நாடு முழுவதும் விமான நிலையங்களில் உள்ள வேலை வாய்ப்புகளுக்கு தகுதியானவர்களை உருவாக்கும் வகையில் சென்னை அமிர்தா சர்வதேச விமான கல்லூரி தொடங்கப்பட்டிருப்பதாக அக்குழுமத்தின் தலைவர் பூமிநாதன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Sir, Chennai Amirtha hotel management அடுத்த கட்டமாக வந்து இப்போ சென்னை அமிர்தாவோட சர்வதேச விமான கல்லூரியாக மாறி இருக்கு. இதுக்கு என்ன முதல் காரணம்? முதல்ல
சென்னைஸ் அமிர்தா குரூப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நம்பர் ஒன்னாக இருபத்தி ஐயாயிரம் பேர் இதுவரைக்கும் நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பெஸ்ட்டு ஹோட்டலியரை உருவாக்குறதுல சென்னைஸ் அமிர்தா எப்போதுமே இப்போ நம்பர் ஒன்னாக இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி இந்த வருஷம் ஜெர்மனியில் நடந்த கல்னரி ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பாக கலந்துக்கிட்டு ஒலிம்பிக் த அதாவது ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றது நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள். அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் பண்ண மாதிரியே ஏவியேஷனில் ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. ஆனால் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய மக்கள் அந்த ஸ்கில்டு பர்சனாக இல்லாதனால ஒரு பெரிய கேப் இருக்குது. அதனால் இன்றைக்கி சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜ் தொடங்கியிருக்கோம். அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்கில்டு பர்சனை உருவாக்கி இண்டஸ்ட்ரியோட ரிக்குவயர்மெண்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய தொடக்கத்துக்கான காரணம்.
சார், இப்போ இந்த கல்லூரி, இந்த விமான கல்லூரி தொடங்கியிருக்கீங்க, இதன் மூலியமா வந்து எவ்வளோ நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல் வருஷத்தில் நாங்கள் இரநூறு பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பே கொடுக்க போகிறோம். அந்த இரநூறு பேரும் எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்க போகிறாங்க. நாங்கள் வந்து சென்னைஸ் அமிர்தா கல்லூரியும் மலேசியா ஏவியேஷன் யூனிவர்சிட்டியும் புரிந்துணர்வு பண்ணி சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ரெண்டு மாதம் ஃபாரினில் போய் தங்கி லேட்டஸ்ட்டாக ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் என்னென்னலாம் புதுமை இருக்கோ அப்டேஷன் இருக்கோ அதை கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுக்கிட்டு இங்கே வரும்போது அவங்களால இந்த இண்டஸ்ட்ரியில் மற்ற எல்லாரையும் விட ஒரு பெஸ்ட்டான அவுட்புட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, சென்னைஸ் அமிர்தாவில் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டால், சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கும்போது அவங்களுக்கு படிக்கும்போதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் ஏர்ன் ஒய் லேர்ன் படிக்கும்போதே பார்ட் டைமில் ஏர்ன் பண்ணுற ஒரு வாய்ப்பும் சென்னைஸ் அமிர்தாவில் படிக்க ஏவியேஷன் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ வந்து நம்ம கோச்சிங்லாம் எப்படி இருக்கும்? இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஒரு கோச்சிங் தனிப்பட்ட முறையில் இருந்தது, இப்போ இந்த விமான கல்லூரி கோச்சிங் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த விமான கல்லூரி கோச்சிங் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னா மவுண்ட் ரோடில் கிட்டத்தட்ட இதுதான் பில்டிங். இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்குது. உள்ளுக்குள்ளே இன்றைக்கி ஒரு ஏர்போர்ட் எப்படி இயங்குது, அதுக்கு என்னென்னலாம் உள்ள என்னென்னலாம் இருக்கோ அந்த ப்ராக்டிக்கலாக அவங்க கற்றுக்க முடியும். நம்பர் ஒன். இதில் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே பல வருஷ அனுபவம் வாய்ந்த மிக திறமையான டாக்டரேட் பண்ண ஆசிரியர்கள். அப்படி அவங்க சொல்லித்தர்றதுனால ஸ்டூடெண்டால் ஈஸியாக மற்ற எல்லாரையும் விட பெஸ்ட்டாக கற்றுக்க முடியும். அதே மாதிரி சென்னைஸ் அமிர்தா ஏவியேஷன் காலேஜில் ஒன்று ஒன்றுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. கம்யூனிகேஷன் கிளாஸுக்கு தனியாக ஸ்பெஷலிஸ்ட், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக லெக்சரர், குரூமிங் உங்களை எப்படி அழகாக காட்டுறது, எப்படியெல்லாம் த உங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி லெக்சரர், ஃபாரின் லாங்குவேஜ் ஃப்ரெஞ்சை கற்றுக்கிறதுக்கு, இந்தியன் லாங்குவேஜ் ஹிந்தியை கற்றுக்கிறதுக்கு, இது எல்லாமே ஒரு தனி கேர் இருக்கிறனால அவங்க முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அவங்களால க்ரௌடில் இருந்து ஒரு தனிச்சு அவங்களால காட்ட முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
சார், இந்த கல்லூரி பொறுத்தவரையும் என்னென்ன பாடப்பிரிவு இருக்குது சார் இங்கே இப்போ?
இந்த ஏவியேஷன் காலேஜில் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாங்கன்னா டிகிரி பண்ணலாம், பிஎஸ்சி ஏவியேஷன் பண்ணலாம். ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாங்கன்னா பிபிஏ ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி டீட்டெயிலாக கற்றுக்கலாம். டென்த்து முடிச்சிருந்தாங்கன்னா டிப்ளமா கோர்சஸ் கற்றுக்கலாம். இல்லை ரொம்ப ஷார்ட் டேர்மாக வேலைக்கு போகணும் அப்படின்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்குது, ஆறு மாத கோர்ஸும் இருக்குது, ஒன் இயர் கோர்ஸும் இருக்குது. இந்த கேபின் குரூ ஏர் ஹோஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான கோர்ஸ் ஒன் இயரில் கற்றுக்கிட்டு அவங்கள டெவலப் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறதுக்கான தகுதியை வளர்த்துக்கலாம்.
சார், இப்போ நம்ம இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்க சொல்ல கூட நம்ம நம்ம வேலை செஞ்சுட்டே வந்து ஒரு பக்கம் வந்து சம்பாதிக்க சம்பாதிக்கலாம், ஒரு பக்கம் வந்து நம்ம வேலை செய்கிற மாதிரி கற்றுக்கும் கற்றுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த கோச்சிங் கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? இப்போ படிக்க சொல்லி வருமானம் கொடுக்குறீங்களே, அதுக்கு என்ன முக்கிய காரணம் நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. இது வந்து வருமானத்துக்காக இல்லை. பொதுவாக நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தங்க அப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்காங்க, இன்னொருத்தங்க எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்காங்க. யாருக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்? எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மகிட்ட படிக்கிற பசங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்காக தான் நாங்கள் பார்ட் டைம் அனுப்புகிறோம். ஸோ அவங்க பார்ட் டைம் போகும்போது எக்ஸ்பீரியன்ஸும் கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு பார்ட் டைமுக்கு சேலரியும் கிடைக்குது. அதனால் இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவைங்கிறது ப ஸ்டூடெண்ட் புரிஞ்சுக்கிறாங்க, தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. ஸோ என்னுடைய நோக்கமே என்னன்னு கேட்டேன்னா, ஃபாரினில் எப்படி படிக்கும்போதே ஏர்ன் பண்ணி டெவலப் ஆகிறாங்களோ, நம்ம ஸ்டூடெண்ட்டும் படிக்கும்போதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும், தனிச்சு தெரியணும் அப்படிங்கிறதான் பார்ட் டைம்.
தகவலுக்கு நன்றி சார். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.